வணக்கம். மதுரை வடக்கு கிழக்கு தொகுதி ஆனையூர் பகுதியில் இன்று ஆங்கங்கே மரக்கன்றுகள் நடப்பட்டு வருகிறது.
விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஒருநாள்விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய்யுங்கள். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம்.
ஆண்டவன் எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கான். அதுக்கு நாம பதில் எழுதினாலே போதும். தேவையில்லாம அடுத்தவன் கொஸ்டின் பேப்பருக்கு பதில் எழுதணும்னு வச்சுங்க, ஃபெயில் ஆகி போய் தான் சார் நிப்போம். முதல்ல நாம யாருன்னு தெரிஞ்சுக்கணும் சார். இது தெரிஞ்சுக்காம நாட்டுல பல பேர் அடுத்தவங்க மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டு நடு தெருல நாரி போய் திரியிறாங்க சார்.
உதிர்கின்ற பூக்கள் எப்படி பூக்கின்ற பூக்களுக்கு உரமாக மாறுகிறதோ அதேபோல் உங்களின் உழைப்பு உங்கள் வளர்ச்சிக்கு உரமாகட்டும்.
இதான் நான், இப்படிதான் வளர்ந்த, இதான் என் வாழ்க்கை.
எல்லாம் எங்களுக்கும் தெரியும் என்று வீண் விவாதம் செய்வதை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள்.
நண்பா, வெற்றி கண்ணை மறைக்கும், தோல்விதான் கத்துக் கொடுக்கும். நாம் எப்பவுமே ஜெயிக்கிறதுக்காக விளையாடணும், அடுத்தவனை தோக்கடிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது. நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்கிற பெரிய தண்டனை. நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியும்ன்றதுதான் முக்கியம். நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்.
நீரின்றி அமையாது உலகுன்றது மாதிரி மரமின்றி அமையாது உயிரினங்கள். இந்த மரம் என்பது மனிதனுக்கானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து பகுதியிலுமே சாலை விரிவாக்கம், பில்டிங், கமர்ஷியல் பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இடையூறாக இருக்குன்னு சொல்லி எல்லா மரத்தையும் வெட்டி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு மரத்தோட அருமை யாருக்குமே தெரியறதில்ல. ஆனால் நீங்கள் எத்தனை மரங்களை வெட்டி சாய்ச்சாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே மரக்கண்டை வச்சு மரங்களை பாதுகாப்போம். ஒரு மனிதர்களாகிய நாம பசினா யார்ட்டையாவது வாயை திறந்து பசின்னு சொல்லிடுவோம். ஆனால் உயிரினங்கள் யார்கிட்ட போய் கேட்க சொல்லுங்க. இதில் வர்ற காய் கனி அனைத்தையும் சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. அது தங்குறதுக்கு வீடே அந்த மரங்கள் தான். ஆகவே தயவுசெய்து மனிதர்களாகிய அனைவருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரக்கட்டையாக வச்சு அதை வளர்த்து அதை பாதுகாத்து அனைவருக்கும் வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் ரெடி பண்ணி கொடுப்பீங்கன்னு இதன் மூலியமாக நான் கேட்டுக்கிறோம். சுத்தமான காற்று, சுவையான நீர், சுவாசிக்க நல்ல ஆக்சிஜன் தரக்கூடியது அந்த மரம் தான். அதனால் தயவுசெய்து அனைவருமே மரத்தை பாதுகாத்து வளர்த்து முக்கால்வாசி முடிஞ்ச அளவுக்கு ஏரியாக்களை போல கனிதரும் மரங்களை வளங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டமாட்டு முறை தான். வீட்டில் அந்த மாங்காய் இருக்குது, உன் வீட்டில் கொய்யா இருக்குது, இப்படி கனிகளை மாற்றிக்கிடுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நல்ல முயற்சி எடுங்க, முன்னெடுங்க. இனி வருங்கால தலைமுறைகள் நல்லா பசுமை பாரத பசுமை பூமியில் நல்லா விளையாண்டு மயிலட்டும்.
ஆனா ப்ளீஸ், நீங்க கடவுள் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்களே.
ஐயோ, நான் கடவுள் இல்லைன்னு எங்கங்க சொன்னேன்? இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன்.
அப்படி வாங்க வழிக்கு.